நாயகன் ஐயா தா வெள்ளையன் அவர்கள். அவர்கள் மறைவுக்கு பிறகு நான் தலைமை பொறுப்பேற்று முதல் முதலில் இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்வது மிகவும் பெருமையாக கருதுகிறேன். ஏனென்றால் அவர் விட்டு சென்ற பணி அது தொய்வடையக்கூடாது. அதை நாம் நிச்சயமாக பின்பற்றி வணிகர்களுக்காக மட்டுமில்லாமல் இந்த சமுதாயத்துக்காகவும் எந்த நேரமாக இருந்தாலும் அதுக்கு தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை நிச்சயமாக உங்களோடு துணை நிற்கும் என்று இந்த நேரத்திலே நான் உறுதி கூறுகிறேன். அதே போன்று இன்றைக்கு இருக்கிற காலகட்டத்திலே ஐயா சசி பெருமாள் அவர்கள் இந்த மது ஒழிப்பு போராட்டத்தை கையில் எடுத்து அதற்காக தன் தன்னுடைய இன்னும் உயிரையும் மாய்த்து கொண்டார். இது நிச்சயமாக இயற்கையான மரணமா கிடையாது. நிச்சயமாக இது ஒரு படுகொலை தான். ஏனென்றால் இது போன்ற தியாகிகள் இது போன்ற ஒரு போராட்டத்தை கையில் எடுத்து வரும்போது நிச்சயமாக அன்றைக்கு இருக்கின்ற அந்த ஆட்சியாளர்கள் இவர்களை அழைத்து இவர்கள் கோரிக்கையை ஏற்று நிச்சயமாக அதற்கான ஒரு நல்ல வழியை ஏற்படுத்தி கொடுத்திருக்க வேண்டும். ஏன்னா இன்றைக்கு இருக்கிற காலகட்டத்தில் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மதுங்க மது குடிச்சாதான் அது ஒரு ஸ்டைல் அப்படின்னு நினைக்கிறாங்க கல்லூரி மாணவர்கள் முதல் கொண்டு. அது இவர்களுடைய உயிரையும் பிடிக்கும், அடுத்து வர சந்ததியர்களையும் வர விடாம செய்யும். எப்படி ஒரு கொக்கோ கோலா பெப்சி வந்து குடிச்சா கேன்சர் வரும், ஆண்மைத்தன்மை குறையும் அப்படின்னு அறிவியல் பூர்வமாக இருக்குங்க. அதே போலதாங்க இப்ப இருக்கிற சாராயத்தை குடிச்சா நமக்கு ஒரு மல மலட்டுத்தன்மை வரும், அடுத்த சமுதாயம் வருமா? கிடையாதுங்க. இதோட இது வந்து இந்த சமுதாயம் அழிஞ்சிரும். ஆட்சியாளர்கள் சுவிஸ் பேங்க்லையும் பெரிய பெரிய வெளிநாட்டு கம்பெனிகள்லையும் அவங்க வந்து முதலீடு செஞ்சிருப்பாங்க. அவங்கெல்லாம் நல்லா இருப்பாங்க, அவங்க குடும்பம் நல்லா இருக்குங்க. மக்களாகிய நம்ம நாசமா போனா அவங்களுக்கு அதை பத்தி கவலையே கிடையாது. தேர்தல் வரும்போது அந்த தேர்தல் அறிக்கையில இந்த மகளிர்களை பார்த்து, ஏமா நாங்க இருக்கிறோம் உங்களுக்கு, உங்க தாலி கொடிக்கு நாங்கெல்லாம் வந்து மிக்க ஒரு பலமா இருப்போம், மது ஒழிப்பை நாங்கள் கொண்டு வருவோம் அப்படின்னு வாக்குறுதி மட்டும்தான் கொடுக்குறாங்களே தவிர, ஆனால் இன்னைக்கு தெருவுக்கு தெரு பார்த்துக்கிட்டிங்கன்னா மதுக்கடைகள் நிறையா இருக்குங்க.
இதெல்லாம் கண்ணுக்கு தெரியாது ஆட்சியாளர்களுக்கும் அரசாங்க அதிகாரிகளுக்கும். ஆனா ஒரு கோயில்ல இருந்து ஒரு நூறு மீட்டர் பக்கத்துல ஏதோ ஒரு சின்ன ஒரு கடைங்க, அவங்க அங்க பீடி சிகரெட் விற்பாங்க. அவங்க ஒரு சாமானிய ஒரு ஒரு சிறு வணிகர், எங்கன்னா ஒரு பீடி சிகரெட்டு, ஆமாங்க, இந்த ஆன்ஸ் எல்லாம் விற்கிறது இல்லைங்க. பீடி சிகரெட் வித்தா உடனே அவங்க வந்து பெரிய கொலை குற்றவாளி மாதிரி, இந்த நாட்டுக்கே பெரிய துரோகம் செஞ்சிட்ட மாதிரி, ஆமா தேசிய குற்றவாளி போல அவங்கள உடனே கைது செய்து சிறையில் அடைக்கிறாங்க. இதெல்லாம் எந்த விதத்துல நியாயம்? எங்கிருந்து சாராயம் வருது, எங்கிருந்து ஆன்ஸ் வருது, எங்கிருந்து மற்ற பொருட்கள்லாம் வந்து போதை கலாச்சாரம் வருது, இதெல்லாம் யாருக்கும் தெரியாம இருக்கு. இதெல்லாம் எப்போ இதெல்லாம் சரிப்படுத்துறாங்களோ அப்பதான் இந்த சமுதாயம் நல்லா இருக்கும். சமுதாயம் மக்கள் உயிரோட இருந்தாதானே ஓட்டு போட்டு ஆட்சிக்கு வர முடியும். யாருமே இல்லைன்னா எப்படி ஆட்சிக்கு வர முடியும்? இதை முதல்ல உணரணும். அதே போன்று இந்த போராட்டம் இதோடு இருக்கக்கூடாதுங்க, நிற்கவும் கூடாதுங்க. போராட்டம் என்பது நிச்சயமாக அது சிறை நிரப்பு போராட்டமா இருக்கணும். எந்த போராட்டம் எடுத்தாலும் அதுல ஒரு விழிப்புணர்ச்சி இருக்கணுங்க. ஐயா அவர்கள் சசி பெருமாள் அவர்கள் எடுத்ததை போல ஒரு போராட்டம் என்பது நிச்சயமாக அது சிறைக்கு செல்லக்கூடிய போராட்டமா இருக்கணும். மக்கள் நம்மளை திரும்பி பார்க்கணும். இன்னைக்கு இருக்கிற மக்கள்லாம் இருக்கிறாங்க, தாய்மார் அதை பார்த்துட்டு இருக்கிறாங்க. நம்ம ஏதோ பேசுறோம் அப்படின்லாம் இல்லை, அந்த தாய்மார் அவர்களுடைய குடும்பமும் நல்லா இருக்கணும் தான் நம்ம பேசுறோம், அவருடைய பிள்ளைகளும் நல்லா இருக்கணும் நம்ம பேசுறோம். ஆகவே தயவு செய்து மக்களே, குர்குரே லேசு, அதே போன்று இந்த பெப்சி கொக்கோ கோலா இதெல்லாம் அடியோட ஒழிக்கணும். இதெல்லாம் சாப்பிடாதீங்க, சாப்பிட்டா கேன்சர் வரும். இன்னைக்கு ஒண்ணுமே இல்லைங்க, நல்ல ஒரு பையன், அவருக்கு எந்த விதமான பழக்கமும் கிடையாதுங்க. ஒரு இருபத்தி நாலு வயசு பையங்க. அவருக்கு திடீர்னு வந்து வயிற்று போக்கு, வாந்தி. மருத்துவமனை கூப்பிட்டு போனோம்னா டாக்டர் கேட்குற முதல் கேள்வி, ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்றீங்களா, பெப்சி கொக்கோ கோலா சாப்பிட்றீங்களான்னு தாங்க. அவருக்கு கிட்னி ஃபெயிலியருங்க. என்னன்னா அவர் வந்து ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்றாரு, இந்த பெப்சி கொக்கோ கோலா சாப்பிடுவாருங்க, அவ்வளோதாங்க. இருபத்தி நாலு வயசு கிட்னி ஃபெயிலியருங்க. என்ன ஒரு வேதனை.
அதே போல இந்த சாராயம் குடிச்சு இப்ப கூட ஒரு பெரியவர் இங்க டான்ஸ் ஆடுறாரு, போதையில தான் ஆடுறாரு அவரு. இதெல்லாம் அவருக்கு தெரியல. அதனாலதான் அண்ணன் சீமானா இருக்கட்டும், தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை நாங்களா இருக்கட்டும், ஏன் தமிழ்நாட்டில் கல் இறக்க சொல்லி சொல்றோம். ஏன் கல் வந்து சாப்பிட்டா தேசிய குற்றமா? அந்த காலத்துலாம் பார்த்தீங்கன்னா விவசாயிகள் பார்த்துக்கிட்டீங்கன்னாங்க, அவங்க அங்க விவசாயம் செய்யும் போது.